வணக்கம். இன்னைக்கு வந்து நிஃப்டி பத்தி பேசலாம், செக்டர் பத்தி பேசலாம், மண்டே எப்படி இருக்குன்றது டிஸ்கஸ் பண்ணலான்றது நான் சொல்லிட்டு இருந்தேன். மார்க்கெட் நிலவரம் அந்த அளவுக்கு சரியில்லை. ஒன்று, நீங்க வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா டவ் ஜோன்ஸ், நம்ம மார்க்கெட் இப்போதைக்கு அப்படி ஒத்தி வைங்க, அப்பா மேலே உட்காந்துட்டு இருக்காரு, சரியா? டவ் ஜோன்ஸ் வந்து டபுள் டாப் ஃபார்ம் ஆச்சு. என்னைக்கு? வெனஸ்டே அன்னைக்கு ஒரு டபுள் டாப். அன்னைக்கு வந்து ஒரு டாப்பிங் டெய்ல் வந்து ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்த நாள் தேர்ஸ்டே அன்னைக்கு ஒரு பெரிய ஃபால். ஃப்ரைடே அன்னைக்கு உங்களுக்கு தெரியும், நேற்று வந்து almost six ten points down. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஆல்மோஸ்ட் நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுன்ல இருந்துச்சு. Technically thirty nine thousand eight nought seven eight hundred நீங்க வச்சிங்களா, thirty nine thousand eight hundred லெவலை வந்து பிரேக் பண்ணிச்சுனால் அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் எங்க இருக்கு? Somewhere close to about thirty eight eight hundred, almost another thousand points down. ஆனால் thirty seven seven hundred eight hundred அந்த ஜோனை உடச்சிச்சுன்னு சொன்னால் நேராக ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் டவுன். ஸோ இப்போதைக்கு மார்க்கெட் நிலவரம் என்ன? So thirty nine thousand eight ஹண்ட்ரடுக்கு மேலே டவ் ஜோன்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டிஸ் இருக்கு. இப்போ இருக்கிற சூழ்நிலையில இருக்கா? கிடையாது. நம்ம தலைவர் இருக்கார் தெரியுமா, ஃபெட் சேர்மேனு, அவர் வந்து ஒரு விஷயத்த வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்கிறாரு. எஸ், செப்டம்பர் மாசத்துல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இருக்கும், ஃபாஸ்ட்டாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இருக்கும், க்ளோஸ் அபவுட் ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இருக்குன்றது ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாரு. ஹிண்ட்டில் திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. அதுக்கான எதிர்வொலி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் பாண்ட் மார்க்கெட்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. Almost four point two nine percent interest இருந்தது வந்து த்ரீ பாயிண்ட் நைன் நைன் பர்சன்ட்க்கு வந்துருச்சு bond interest rate. So bond குறைஞ்சிருச்சு. எப்பயுமே வந்து இப்போதான் ஒரு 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 சில பேர்த்திட்ட நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒன்று சொன்னோம், வயிற்று பசி இருந்துச்சுன்னா எதுவுமே தெரியாது, ரைட்? வயிற்று பசி முடிஞ்சோன்னா ஒரு ஆயிரம் ப்ராப்ளம் தெரியும். இதுதான் வந்து யூஎஸோட problem. Yes, interest rate cut பண்ணோன்னு கட் பண்ண போறாங்க, கட் பண்ணலப்பா செப்டம்பர்ல தான் கட் பண்ணுவாங்க, செப்டம்பர் எண்டில் கட் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சோன்னா இவங்களுக்கு மற்ற ப்ராப்ளம்லாம் தெரியுது. எங்க க்ரோத் இருக்கு, எங்க ஏர்னிங்ஸ் இருக்கு, கம்பெனியோட ஸ்டாக் மார்க்கெட் என்ன ஆகும், it's all forward thinking தானே. வராத வட்டிக்கு இல்லை வராத ஏர்னிங்ஸ்க்கு வந்து இப்போ வந்து மார்க்கெட்ல கிரெடிட் கொடுத்துருவாங்க. அன்னைக்கு ரிசல்ட் வரலன்னா ஜட்டி அவுத்துருவாங்க. ஸோ இதுதான் நடக்குது யூஎஸ்ல. க்ரோத் எங்க? இன்ட்ரெஸ்ட் ரேட் ப்ராப்ளம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து where is the growth, where is the கம்பெனியோட ஏர்னிங்ஸ். இன்னைக்கு இருக்க அந்த எலிவேட்டட் ப்ரைஸுக்கும் ஏர்னிங்ஸ்க்கும் ஏணி வச்சாலும் எட்டாது.
ஸோ இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு. அடுத்தது வந்து யூஎஸ் ரிசெஷன்ல போகுமான்றது இந்த சைடு ஒரு கேள்வி. இதுக்கு நடுப்புற இந்த ரெண்டு ப்ராப்ளம் இருக்கு. யுக்ரைன் ரஷ்யா அது ஆல்மோஸ்ட் ரெண்டு ரெண்டரை வருஷமா ஓடிட்டு இருக்கு. புதுசா இந்த சைடு வந்து மிடில் ஈஸ்ட்ல இஸ்ரேல் ஈரான் ஒரு ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து பாருங்களேன், நம்ம INDIAVIX அன்னைக்கு வந்து நான் டென் பாயிண்ட் சம்திங் நான் சொன்னேன், ten point three ten point four ஹையஸ்டே அன்னைக்கு லெவன் தான் பர்சன்ட் போயிருந்துச்சு. நேற்று எஸ்எம்பி ஃபைவ் ஹண்ட்ரடோட விக்ஸு, யூஎஸ்ல இருக்கிற விக்ஸு ஒரு ஸ்டேஜ்ல ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் மேலே ஏறி இருந்துச்சு. நினைச்சு பாருங்களேன், இன்ட்ரா டேல சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட், கடைசி வரைக்கும் ஃபார்ட்டி பர்சன்ட் விக்ஸ் ஏறி இருந்துச்சு. க்ளோஸ் ஆகும்போது தான் தலைவர் வந்து இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு இருபத்தாறுன்னு நீங்க வச்சுங்களேன், இருபத்தாறு பர்சன்ட் வந்து விக்ஸ் ஏறி இருக்கு. பயம்னா அது பயம். இந்தியன் மார்க்கெட்ல அது பயம் கிடையாது. ஸோ யூஎஸ் மார்க்கெட்ல ஏன் பயம்னு சொன்னால், ரஷ்யால இருந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் கிளம்பி இருக்கு. நார்மலி அந்த டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்ல மிசைல்ஸு, வெப்பன்ஸு, பெரிய பெரிய லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸு அதை தான் எடுத்துட்டு போவாங்க. It's a large transport aircraft. அது ஈரானுக்கு கிளம்பி இருக்குன்ற அந்த இந்த நியூஸ் ஃபிளாஷ் ஆச்சு. இங்கே செக்கி சிக்கி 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 சிக்கின்னு விக்ஸ் ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஈரான் இஸ்ரேல் வார் இது அவ்வளோ ஈஸியாக முடியக்கூடிய விஷயமா இருக்காது. எப்படி வெஸ்டர்ன் வேர்ல்ட் யுக்ரைனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு ரஷ்யாவை வந்து நோண்டிட்டு இருக்காங்களோ, டெஃபினட்டா சான்ஸ் கிடைச்சா விடுவானா சொல்லுங்க? ஈரான் அவன் தோஸ்து, டெஃபினட்டா ஈரான்கிட்ட வெப்பன்ஸ் கொடுத்துட்டு நீ பண்றான்ற லெவல்ல எடுத்துட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஈரானுக்கு இருக்கிற ஒரே ஒரு டிராபேக் என்னன்னு சொன்னால், he doesn't have a latest military equipment. அந்த எக்யூப்மெண்ட் வந்து ரஷ்யா சப்ளை பண்ணிச்சுனால் மிடில் ஈஸ்டோட கெதி என்ன ஆகும்? இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு சைடு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. நினைச்சு பாருங்களேன், ஒரு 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 ஈரானுக்கு வந்து தெரியும் இஸ்ரேல வந்து ஊர்லயே பெரிய கேப் மாதிரின்னு, அவன் எங்க ஆனாலும் பூந்து அடிப்பான்றது தெரியும். தெரிஞ்சு அவன்கிட்ட இருக்கிற best of the best security measures வச்சு இருந்தும் அவன் இடத்துல ஒருத்தன் பூந்து அடிக்கிறான்னு சொன்னால், that means he is communicated one thing. நீங்க ஹமாஸ் தலைவர் அடிச்சது அடிக்காததுன்றது அடுத்த விஷயம். But he has communicated one clear message. என்னதுன்னு சொன்னால், நீ உலகத்துல எந்த மூலையில வேணாலும் இரு, you are not safe. This is the message which is sent. அப்போ டர்க்கியோட பிரசிடென்ட் என்ன ஆகும்? ஈரானோட சுப்ரீம் லீடர் நம்ம சொல்றோம் தெரியுமா, அவரோட கெதி என்ன ஆகும்? அவங்க நாக் ஆஃப் பண்ணணும்னு நினைச்சால் எப்ப வேணாலும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போக முடியும். அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து இஸ்ரேலுக்கு உண்டு. அந்த ஒரு ரீசன்னால் தான் அமெரிக்கா வந்து இன்னமும் இஸ்ரேலுக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் வெஸ்டர்ன் வேர்ல்டு பூரா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சின்னோண்டு நாடு, but they have the best knowledge, best equipments.
ஸோ இந்த வார் வந்து ப்ரொலாங் ஆகுமா? ஏன் இஸ்ரேல் வந்து இவ்வளோ நாள் இழுத்துட்டு இருக்காங்கன்றது தெரியாது. ஆனால் டெஃபினட்டாக ஏதாச்சும் ஒரு கேம் பிளான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. And they didn't plan something like Russia வந்து அடுத்த ஒரு ஒரு பதினஞ்சு நாளில் வாரம் முடிச்சிடணுன்ற லெவலில் அவங்க பண்ணல. அவங்க ஆரம்பிக்கும் போது they know this is going to be a bloody long war. So Israel வந்து வேற ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்க்க வேண்டியது இந்த இஸ்ரேல் ஈரான் வார் இது வந்து எவ்வளோ தூரம் எக்ஸ்பேண்ட் ஆக போகுது. முதல் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்துச்சு, அதுக்கு மேலே இஸ்ரேல் ஹிஸ்புல்லா வந்துச்சு, அடுத்தது இஸ்ரேல் ஏமன்ல இருக்கிற ஹூத்தி ரெபிள்ஸ் வந்துச்சு, இப்போ இஸ்ரேல் ஈரான் டைரக்டா வந்துருச்சு. ஸோ நைன்டீன் சிக்ஸ்டி செவன் நினைக்கிறேன், அப்போ வந்து ஏழு கண்ட்ரி கூட வந்து இஸ்ரேல் சேர்ந்து எட்டே நாளில் வார் முடிச்சாங்க. இந்த தடவையும் அது மாதிரி ஏதாச்சும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா, எல்லாம் வந்தால் அடிக்கிறது ஈஸின்ற லெவலில் பிளான் பண்ணிட்டு இருக்காங்களான்றது தெரியாது. பட் டெஃபினட்டா war strategy has change. Suppose இந்த வார் பெருசாகுதுன்னு சொன்னால் யூஎஸ்க்கு வந்து என்ன ரிஸ்க் இருக்கு? ரெண்டு இடத்துல வந்து கை வச்சாச்சு. சப்போஸ் நாளைக்கு வந்து சைனா தைவான் மேல கை வச்சால் என்ன ஆகும்? Will America be able to fight that? ஏன்னு சொன்னால் இந்த ரிசோர்சஸ்லாம் எடுத்துட்டு தான் அங்கே போகணும். இன்னைக்கு டேட்ல அமெரிக்கா வந்து மூணு இடத்துல வந்து வார் ஃபைட் பண்றதுக்கான கேப்பபிலிட்டி இருக்கா, ரிசோர்சஸ் இருக்கா? மிடில் ஈஸ்ட் சாரி யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல மோஸ்ட் ஆஃப் the countries வந்து ஆல்மோஸ்ட் ரைட் ரெண்டு வருஷம் யுக்ரைன் ரஷ்யா வார்க்கே வந்து அவங்களால தாங்க முடியல ஒன்று. ரெண்டாவது அவங்க நாட்டில் இருக்கிற பிரச்சனைனால தான் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. They are already into recession, growth கிடையாது. அடுத்தது என்ன பண்ண போறாங்கன்றது தெரியாது. இப்படி இதை இதான் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியோ. இது எல்லாத்துக்குமே வந்து பதில் அடுத்த வாரத்துல இருந்து தெரிய ஆரம்பிக்கும். மார்க்கெட்ல மார்க்கெட்ல எவ்வளவு தூரம் டீப் கரெக்ஷன்ஸ் இருக்குன்றது தெரியாது. த வே எஸ்எம்பி ஃபைவ் ஹண்ட்ரடோட விக்ஸ் ஏறி இருக்கு, த வே டவ் ஜோன்ஸ் கீழே விழுந்திருக்கு. டவ் ஜோன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒன்றரை percent down, S and P five hundred one point eight four percent down, நூறு point minus. Nasdaq Nasdaq is there யூஎஸோட நம்ம ஐடி செக்டர்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி டெக்னாலஜிக்கான செக்டர். அது எடுத்துக்கிட்டோம்னா almost two point four eight percent down. அடுத்தது பார்க்கணும், நம்ம ஊரில் ஆர்பிஐ கவர்னர், நம்ம ஆர்பிஐயில் போர்டு மீட்டிங் இருக்குது. போர்டு மீட்டிங்னா என்ன, அந்த நாலு பேர் உட்காந்து பேசுவாங்க, பா நீ என்ன சொல்கிற நீ என்ன சொல்கிறன்றது இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு டேட்டாஸ்லாம் வச்சு அது ஆறுலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ ஆறாம் தேதின்றது we are talking about Tuesday to Thursday. So Thursday அன்னைக்கு நம்மளோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன்ஸ் இருக்குது. அது வெனஸ்டேவா தேர்ஸ்டேவான்றது probably will wait and see.
இந்த டிசிஷனில் என்ன இருக்க போகுது? Most likely ninety nine percent வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஸ்டேட்டஸ் கோர் மெயின்டைன் பண்ணுவாங்க. மேபி இன்ஃப்ளேஷன்ஸ் கொஞ்சம் ஹையாக இருக்குது, அதை அட்ஜஸ்ட் பண்ணுறன்ற மாதிரி பேசுவாங்க. பட் நீங்கள் ஒன்றே ஒன்றே வச்சுங்களேன், இன்ஃப்ளேஷன் போன தடவை இன்க்ரீஸ் ஆனதுக்கு மெயின் ரீசன் ஃபுட்டு, மழைனால, ரைட்? அதே மழை தான் இன்னமும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. பட் சவுத் இந்தியாவில் காய்கறி விலையெல்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. தக்காளிலாம் எண்பது எண்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா வரைக்கும் போச்சு கிலோ. இன்னைக்கெல்லாம் வந்து மூணு கிலோ பத்து ரூபாக்கு வந்து மூணு கிலோ ஐம்பது ரூபாக்கு வந்துருச்சு. பீன்ஸு கேரட் ஈரட்லாம் வந்து almost eighty ninety rupees per கேஜியில் இருந்துச்சு. அதெல்லாம் கம்மியாகி ஒரு அறுபது எழுபது ரூபாக்கு வந்துருச்சு. ஸோ that means இந்த வெஜிடபிள் ப்ரைஸஸ்லாம் குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. டெஃபினட்டாக தமிழ்நாட்டிலேருந்து வர ஆரம்பிச்சிச்சு, கர்நாடகாலேருந்து வர ஆரம்பிச்சிச்சு, கேரளா உங்களுக்கு தெரியும் என்ன ஆச்சு, மகாராஷ்டிரா அந்த சைட்லாம் என்ன ஆச்சுன்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கான பாதிப்பு இருக்கும். பட் அடுத்த ஒரு ஒன்று ஒன்றரை மாசத்துல நார்த் இந்தியாலாம் எடுத்துக்கிட்டோம்னா ஆகஸ்ட் எண்டில், ரைட், தேர்ட்டியத் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்லாம் அப்படியே ரிசைட் ஆகிடும். நான் சொல்கிறது மான்சூன். அப்போ அடுத்த ஒரு ஒன்று ஒன்றரை மாதத்துல அங்கெல்லாம் சூப்பர் டூப்பரான வெஜிடபிள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ டெஃபினெட்லி இந்த inflation is only a time process தான். ஸோ இதனால ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேற ஏதாச்சும் க்ரூடு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் க்ரூடு வந்து அதுவும் குறைஞ்சிருச்சு. பிரெண்ட் க்ரூட் நான் வந்து சொன்ன எயிட்டி டூ வரைக்கும் போயிருந்துச்சு, அதுவும் வந்து ஆல்மோஸ்ட் செவன்ட்டி செவனுக்கு வந்துருச்சு. நேற்றுலாம் வந்து மூணு பர்சன்ட் கீழே விழுந்துச்சு. இந்த Ukraine Russia war or Iran Israel வார்ல அடி வாங்கினது யாருன்னு சொன்னால் எனக்கு தெரியல. கமாடிட்டி ப்ரைசஸ் எல்லாமே அடி வாங்குது, டாலர் இண்டெக்ஸ் ஸ்ட்ராங் ஆகுது, ஈக்விட்டிஸ் கீழே வருது, கோல்டும் வந்து பெருசாக ஏறல. எஸ், ப்ரீவியஸ் லெவலை டச் பண்ணியிருக்கு இப்போதைக்கு. Two thousand four eighty six போன லெவல், அந்த லெவலை வந்து டச் பண்ணி நிற்குது. ருபி டேர்ம்ஸ்ல எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் seven thousand two eighty two seventy அந்த ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ருப்பியை பொறுத்த வரைக்கும் எயிட்டி த்ரீ எயிட்டில தான் நிற்கிது இன்னமும். சில்வரை பொறுத்த வரைக்கும் eighty four thousand eighty five thousand அந்த ஜோன்ல தான் வந்து உங்களுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கே எதுவுமே வந்து ஜியோ பொலிட்டிக்கலி அஃபெக்ட் ஆனாலும் இங்கே நம்ம ஊரில் வந்து எதுவும் பெருசாக வரல. நான் ஃப்ரைடே நேற்று வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன் தட் மார்க்கெட்டில் உளுந்துருக்கு இல்லைன்னு சொல்ல, வைட் ஸ்ப்ரெட்டாக உளுந்துருக்கு. பெருசாக உளுந்துச்சான்னு சொன்னால் எஸ், ரெகுலர் வால்யூமோட கொஞ்சம் ஜாஸ்தி. பட் இது பேனிக் செல்லிங்கான்னு கேட்டால் பேனிக் செல்லிங் கிடையாது. It is more of a profit taking நடந்துட்டு இருக்கு. ஸோ that means Indian மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் நான் ஏறினதை வந்து I'm looking out for a profit taking one two most important இந்தியாவுக்குள்ள panic வரல. We have to wait and watch what இந்தியாவில் வந்து ஃபர்தராக பண்ண போகிறாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இவ்வளோ நாள் ஒவ்வொரு டைமும் கீழே ஒரு ஐநூறு பாயிண்ட் வந்துச்சுன்னா மேலே ஒரு ஆயிரம் பாயிண்ட் தூக்குற மாதிரி மறுபடியும் தூக்க போகிறாங்களா, இல்லை வெயிட் பண்ணி கீழே வந்ததுக்கப்புறமா பை பண்ண போகிறாங்களான்றது வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு மண்டே அன்னைக்கு எதுவுமே இமீடியட்டாக பை பண்ணாதீங்க. மண்டே அன்னைக்கு ஆஃப்டர்நூன் செஷன் வரைக்கும் வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க, மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு. Gift Nifty almost twenty four thousand five hundred லெவலில் இருக்குது. ஸோ கரண்ட் லெவல்ல இருந்து close to about two hundred two fifty points டவுனில் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணுறது புத்திசாலித்தனமாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்னைக்கு ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நன்றி, வணக்கம்.